Hi viewers, welcome to my kitchen. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான பிரியாணி சுவையில் தக்காளி சாப்பாடு எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே குக்கரில் எப்படி செய்கிறதுங்கிறத போட்டிருக்கேன். இது வந்து சாதாரண வட்ட பாத்திரத்தில் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் எப்படி நம்ம சுவையான தக்காளி சாப்பாடு செய்யலாம், அதுவும் பிரியாணி டேஸ்ட்டில் எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து முட்டையும் தயிர் பச்சடியும் வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளர் நான் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி எடுத்துகிட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் இந்த அரிசியை நல்லா ஊற வச்சிடணும். இது பிரியாணி அரிசி. பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது கூடவே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் காஞ்சதுமே பிரிஞ்சி இலை சேர்க்குறோம். 4 கிராம்பு, பட்டை, 2 ஏலக்காய்.
ஒரு 150 கிராம் பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். லைட் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கினவனையே நான் 150 கிராம் தக்காளி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினவொடனே தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு நான் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். அடுத்ததாக நம்ம புதினா தழை சேர்க்குறோம். புதினா தழை ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்தோம்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை ஏற்படும். இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 2.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனவுடனேயே 1.25 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்கலாம். வேறு ஒன்றுமே இதில் சேர்க்கறதில்ல. காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் 2 டம்ளர் நம்ம அரிசி வச்சுருக்கோம். அப்போ 4 டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பழைய அரிசியாக இருந்தால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். அரிசியை கழுகிட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கிறோம். இப்போது தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இந்த அரிசி எடுத்து இதில் சேர்த்துடலாம். நான் இதில் ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேணாம். எப்பொழுதுமே உப்பு வந்து ஒரு நூலளவு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இதை மூடி வச்சிடலாம். இடையில இடையில நம்ம திறந்து நம்ம கிளறி விட்டுக்கணும். ரொம்ப கிளறக்கூடாது, ஏன்னா அரிசி உடஞ்சிரும்.
சாப்பாடு அரைப்பதத்துக்கு தான் வெந்திருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். சாப்பாடு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் நம்ம தோசைக்கல்லை வைக்கணும். அந்த ஸ்டவ்வில் வச்சுட்டு அந்த தோசைக்கல் மேலே நம்ம வந்து இந்த சாப்பாட்டு பாத்திரத்தை வைக்கணும். வச்சு தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடானவனை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். சாப்பாடெலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நல்ல கிளறி கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பரிமாறலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக சாப்பாடு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பரிமாற ஆரம்பிக்கலாம்.
பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இதுக்கு தயிர் பச்சடியும் முட்டையும் வச்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபியை தெரிஞ்சுக்கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.